ஹாய் எல்லாருக்கும் மாலை வணக்கம்ப்பா. இப்போ வந்து நான் மீன் குழம்பு தான் செய்ய போகிறேன். இல்லைன்னா வார நேற்று வந்து செய்ய முடியல, சண்டே தான் போடுவேன். அதுக்கு முன்னாடிலாம் சண்டே அன்னைக்கு ஏதாவது கிருத்திகை இல்லை இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்துடுது, அதனால செய்ய முடியலப்பா. இப்போ வந்து இன்னைக்கு அதனால தான் மண்டே செய்யறேன். நாளைக்கு பிரதோஷம் செவ்வாய்க்கிழமை, அதனால செய்ய முடியாதுப்பா. Vijaya family மீன் குழம்பு வைக்க போகிறேன் பாருங்க. ஏன்னா இப்போ வந்து கேட்டிருக்காங்க இந்த லைவ்ல வரவங்க வந்து, நீங்கள் அப்போ போட்டிருப்பீங்க இப்போ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதனால மீன் குழம்பு போடுறேன்ப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மீன் இது என்ன மீனுன்னா கொடுவா மீன். கொடுவா மீன் ஒன்று தான்ப்பா. வா அது ரெண்டு, ஆமாம் குட்டி குட்டியாக இருந்தது, ரெண்டு கொடுவா மீன் இது. அதை வாங்கிட்டு வந்திருக்கேன் இன்னைக்கு. அதுக்கு இப்போ நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு தேவையானது மாங்காய் அரிஞ்சு வச்சிருக்கேன், சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி. இது இஞ்சி தான், இது இஞ்சி, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் வச்சுருக்கேன். இது வந்து தாளிக்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி, அப்புறம் லாஸ்ட்ல நம்ம மாங்காய் போட்டுக்கலாம். அது அரிஞ்சிட்டு, ஆனால் பார்த்தா பழம் மாதிரி இருக்குங்க, புளிக்குது. ஒட்டு மாங்காய் அரிஞ்சு வச்சிட்டேன். அவ்வளோதான். இப்போ வந்து இந்த குழம்பு கூட்டிக்கலாம். நான் கூட்டிகிட்டு வரேன். கூட்டி தாளிச்சிட்டு அதுக்கப்புறமா மீனை க்ளீன் பண்ணல. வெட்டி தான் கொடுத்துருக்காங்க. சும்மா அதை நல்லா பெரெல்லாம் எடுத்துட்டு நல்லா கொடாஞ்சி உப்பு போட்டு கழுவணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இப்போ வந்து நம்ம மசாலா அரைச்சிக்கலாம்ப்பா மீன் குழம்புக்கு. மிளகு, சீரகம் எல்லாம் அரைச்சிக்கலாம். மிளகு கொஞ்சமாக போட்டுக்கலாம், சும்மா கொஞ்சம் மிக்சியில் போட்டுக்கலாம். சீரகம் சீரகம் கொஞ்சம் போடலாம், வாசனையாக இருக்கும், போட்டுக்கலாம். அவ்வளோதான்ப்பா. இப்போ வந்து இதை அரைச்சிக்கலாம். நம்ம ஒன்றாவே போட்டு அரைச்சிக்கலாம். வெங்காயம் எல்லாமே, வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாமே அரைச்சிக்கலாம். ஓகேவா? கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம். தக்காளி மட்டும் கொஞ்சம் லாஸ்டில் போட்டு ஒரு சுற்றி சுற்றிக்கலாம். அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து இது பாருங்க, அவ்வளோதான். நல்ல வாசனையாக இருக்குங்க. இப்போவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரைச்சிடலாம். அரைச்சி இப்போ நான் வந்து குழம்புல போட்டுக்கிறேன்.
குழம்பு போட்டுருங்க. உப்பு போடணும் இதில். உப்பு போட்டு மிளகாத்தூள், மஞ்சள்தூள் இதெல்லாம் போட்டுடணும். நல்லா இதெல்லாம் போட்டிங்கன்னா கொத்தமல்லி, கருவேப்பிலை, வெங்காயம், பூண்டு, சின்ன வெங்காயம் தான் அது, பெரிய வெங்காயம் இல்லை, சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு அரைச்சோம்னாவே நல்லா வாசனை வந்துருங்க. செமையாக வந்துடும் வாசனை, கம கம கமன்னு இருக்கும். அது கொதிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். நிறைய செஞ்சிருக்கேன், உங்களுக்கெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் பார்க்கல, போட்டிருக்கேன். ஆனால் இப்போ ரொம்ப வீடியோ வந்து பார்க்கறது இல்லைங்க. மஞ்சள்தூள் வேறு ஏதாவது கொட்டணும். ஒரு ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். உப்பு உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்ப்பா. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா உப்பு போட்டால் தான் ஆச்சா. மிளகாத்தூள் நம்ம எப்பவும் வீட்டில் அரைக்கிற மிளகாத்தூள், நான் வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அந்த மிளகாத்தூள் தான். அது வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ப. ஏன்னா மாங்காய்லாம் போடுறதில்ல, கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் அது நல்லாயிருக்கும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நல்லா இருக்காது. குழம்பு இது மீன் வறுத்தா சாப்பிட மாட்டேன்றாங்க, வரக்கூடாது, கொலஸ்ட்ரால் வந்துருமா. ஆனால் எங்கள் வீட்டுக்காருக்கு எதுனா ஆல்ரெடி தொப்பை வந்துருக்குது, இதெல்லாம் சாப்பிட்டா இன்னும் கொஞ்சம் பயம், எனக்கே பயம்தான். அதனால வேண்டி நான் இப்படிதான் குழம்பு வச்சு கூட கொடுத்துட்றது. இதனால சரி குழம்பு வச்சிடலாம் அப்படி. அந்த மீன் வறுத்தா கூட தான் நல்லாயிருக்கும். ஆனால் நான் செய்யலை. நம்ம ஜார் அரைச்சி கழுவணும் இல்லையா, அந்த தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், கழுவிட்டு ஊற்றியாச்சு. தண்ணி கொதிக்கிறதுக்கு வேணும், கொஞ்சமாக தான் வைக்க போகிறேன். ஏன்னா நாளைக்கு பிரதோஷம், நான் சாப்பிட மாட்டேன், பையன் சாப்பிடுவான், அவரும் சாப்பிட மாட்டார், நானும் சாப்பிட மாட்டேன். அவ்வளோதான். நம்ம கேஸ் பற்ற வச்சுக்கலாம். சாதம் வச்சுட்டேன், நைட்டு சாதம் தான், டிஃபன் கிடையாது, சாதம் தான். ம் ஏன்னா மீன் குழம்பு வச்சா அவருக்கு சாப்பாடு தான் வேணும். நான் இல்லைன்னா கூட சாப்பாடு தாங்க அவருக்கு. ஆஹ் என்னதான் நீங்க செய்யுங்க, அது சாப்பாடு தான் அவருக்கு வந்து பிடிக்கும். இந்த இது பிடிக்காது. தோசை, இட்லி. இட்லி நான் கூட ஓரளவுக்கு சாப்பிடுவாரு, நான் தான் இட்லி ஊத்துறது இல்லை. பையன் தோசை கேட்கறான், நான் இட்லி ஊத்துறது. என்னதான் அடுப்பு தொடைங்க, ஆனா கடுக்கடி அப்படியே வந்து தூசி ஆகினே தான் இருக்குது. அதுக்கு முன்ன வீடியோல வந்து கொஞ்சம் இந்த வீடியோ பா இப்போ வந்து இந்த ஷார்ட் வீடியோ தான் பாக்குறாங்களே தவிர பெரிய வீடியோ பாக்குறது இல்லை. ஆனா பெரிய வீடியோ போடுங்க, வார ரெசிபி போடுங்க போடுங்கன்னு அவங்க கேட்கறாங்க யூடியூப்ல. நான் என்ன பண்றதுன்னு சொல்லுங்க. பெரிய வீடியோ போடுங்க, பெரிய வீடியோ போடுங்க, போட்டா பார்க்க வரலையே.
அது சட்டியில் வச்சு வச்சு பழகிடுதுங்க, வேற எதில் வச்சாலும் பிடிக்க மாட்டேங்குது. அதனாலதான் தயவுசெய்து வீடியோவை பாருங்க, பார்த்துட்டு லைக் பண்ணிக்கோங்கப்பா. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் கமெண்ட் பண்ணி விடுங்கப்பா. ஏதாவது ஏதாவது பண்ணி விடுங்க. எல்லாருமே வந்து படிக்கிறவங்க தான், யாரும் படிக்காதவங்களாம் கிடையாது. ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணி விடுங்கப்பா. நல்லா இருக்கு, இல்லை நல்லா இல்லை, ஏதாவது ஒன்று இப்படி செஞ்சிருக்கலாம், ஏதாவது ஒன்று பண்ணி விடுங்கப்பா. இது இந்த பாட்டில் இப்போ வந்துருச்சு, இந்த கடலை எண்ணெய். இதுல வந்து சீக்கிரம் ஊற்ற முடியுதுங்க. ஆனா என்ன ஆகுதுன்னா சேவ் ஆகுது எண்ணெய். ஆமா, இப்படி நம்ம அழுத்துறோமா லேட் ஆகுது. இதை அழுத்தி ஊத்துறதுக்குள்ள லேட் ஆகுது. பாருங்க, ஊத்தினே இருக்கிறேன். அப்போ கூட இன்னும் வந்து மீன் குழம்புக்குலாம் எண்ணெய் ஊத்துனாதான் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். மீன் எண்ணெய்லாம் இல்லைன்னா நல்லா இருக்காது. இப்போ வந்து இது கடுகு போட்டுக்கலாம். இது கொஞ்ச நேரத்துல வேற எதுவும் சாதம் வச்சு வச்சு முட்டை ஆம்லேட் அவ்வளோதான். முட்டை ஆம்லேட் போட்டுட்டேன். அங்கேருந்து வரப்போ வாங்கிட்டு வந்துடுவாரு. அதனாலதான் ஒன்று இருக்குது பத்தாது. மத்தியானம் வாக்கா வார்த்தை பாருங்க, அதே சாப்பிடல, அதுவும் இருக்குது. ஒரு முட்டை அப்படியே இருக்குது. நான் ஒன்று தான்ப்பா சாப்பிடுவேன். இது கேஸ் டேப்லெட் வேற, பையனும் சாப்பிடல இன்னைக்கு. அதனால ஆம்லேட் ஊத்துனாதான் நான் வாங்கி சொல்லியிருக்கேன். ஆம்லேட் ஊற்றி பொரியல் பண்ணி இது இல்லைன்னா பொரிச்சிக்கலாம். ஆம்லேட்னா பொரியல். வெந்தயம் வெந்தயம் வந்து கம்மியாக தான் போட்டுருவோம். எவ்வளோ இருந்தாலும் வெந்தயம் கம்மி தான். வெந்தயம் போட்டால் நல்லதுங்க, குழம்பு வாசனை. அது இல்லாமல் ஒரு கசப்பு தன்மை இருக்குது இல்லையா, எல்லாத்துக்குமே நல்லது. இப்போ வந்து பொரிஞ்சிச்சு. ஆஹ் கருவேப்பிலை கொஞ்சம் தான் வச்சு கருவேப்பிலை எடுத்துட்டு போடணும். வெங்காயம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இங்கெல்லாம் எப்போ பார்த்தா டெய்லி மழைங்க. உங்கள் இடத்துல எப்படி இருக்கு சொல்லுங்க. வதங்கட்டும். இப்போ வந்து என்னவோ இதுவாக இருக்கு. இது வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நமக்கு தக்காளி போட்டுக்கலாம்ப்பா. எல்லாருக்கும் வெங்காயம் வதங்குறதுலாம் தெரியாம இருக்குமா? வதங்கிடுச்சு, அவ்வளோதான். தக்காளி போட்டு தக்காளி வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சுப்பா, சூப்பராக வதங்கிடுச்சு. நல்லா செம்மையா இந்த மாதிரி அந்த மாதிரி நல்லா வதங்கிடணும். வதங்கிட்டாக்கா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம குழம்பு எடுத்து ஊற்றிக்கலாம்ப்பா. குழம்பு ஊற்றிக்கலாம். அதுதான் இந்த நல்லா திக்காக தான், அது ரொம்ப தண்ணியாகவும் வைக்கக்கூடாது, ஓரளவுக்கு.
மிளகா வெடுப்பு அடிக்கும் இல்லைன்னா, அதனால தான். இது பேர் வந்து அரைச்சி விட்ட மீன் குழம்பு. ஏன்னா அரைச்சி ஊத்துறோம் இல்லைங்களா, அரைச்சி விட்ட மீன் குழம்பு. மூடி போட்டுடலாம்ப்பா. அவ்வளோதான், கொதிக்கிட்டோம். மீனை க்ளீன் பண்ணி வந்தோம். மாங்காய் போட்டோம்ப்பா, இப்போதான் போட்டேன். வெந்துடுச்சு இன்னும் வேலை இன்னும். மாங்காய் போட்டாச்சு, கம்மி பண்ணிட்டேன் மாங்காயை. ஒரு மூணு துண்டு நிறுத்திக்கினேன். அவ்வளோதான்ப்பா. குழம்பு கொதிச்சிச்சு. நம்ம மீனை கழுவிட்டேன். அது இன்னும் கொஞ்சம் கழுவணும். அதை கழுவிட்டு எடுத்துன்னு வந்து அப்படியே போட்டு ஒரு கொதி, இது நல்லா கொதிக்கலாம். ஏன்னா மீன் பெரிய மீன் தானே, கொதிக்கலாம். அவ்வளோதான்ப்பா. மீன் போட்டுக்கலாம். ஏன்னா குழம்பு கொதிச்சிச்சு பாருங்க, சூப்பராக இருக்குது மீன். நல்லா கல் மாரி அழுத்தினா கூட அழுத்த முடியல, நல்லா இருக்கு மீன். கொடுவா நான் வாங்குனது இல்லைங்க, ரொம்ப கிடைக்கவே கிடைக்காது. இன்னைக்கு தான் கிடைச்சிருக்கு. ஒரே ஒரு சங்கரா கொசு போட்டுது. நாங்கள் ஐநூறு ரூபாய் கிலோ கொடுவா. அவ்வளோதான்ப்பா. இது கை கழுவிக்கணும், வந்து சுவைட்டு வைக்கணும். சுவைட்டு தான் இந்த மாதிரி சுவைட்டு வைக்கணும். இப்படி இப்போவே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இப்படி சுவைட்டு வைக்கணும். அவ்வளோதான்ப்பா. நல்லா ஒரு கொதி, எண்ணெய் மேலே வந்துச்சு. அது இது நல்லா கொதிக்கிட்டோம். ஏன்னா அது ஸ்பீடு வைக்கணும். இப்போ ஸ்லோ வச்சா மீன் வேகாது. கொதிக்க வச்சுலாம், வேகட்டும் நல்லா. அவ்வளோதான்ப்பா. மீன் குழம்பு கொதித்து விட்டது. சூப்பராக எண்ணெய் மிதங்கடித்தோ. அவ்வளோதான். இது பாருங்க, மீனும் நல்லா வெந்துருச்சுப்பா. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணியாச்சு. அவ்வளோதான், சாதம் வடிச்சாச்சு. வாங்க எங்கள் வீட்டில் மீன் குழம்பு. ஐயோ சுடுது, பயங்கர சுடு. சுட சுட சாதம், மீன் குழம்பு, முட்டை ஆம்லேட்டு அவர் வாங்கிட்டு வந்துருவாருங்க. அவ்வளோதான்ப்பா. வாங்க எங்கள் வீட்டில் மீன் குழம்பு இன்னைக்கு நைட்டு டின்னர் அதுதான் எங்கள் வீட்டில். வேறு எதுவும் டிஃபன் கிடையாதுப்பா இன்னைக்கு, இதுதான். வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கப்பா, லைக் பண்ணுங்கள். பாய்.